அகாடமியோட ஃபவுண்டர் கயிலை K கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுழற்கொடி கோதை நச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம். ஜாய்கிந்த் ஜாய் ஸ்ரீராம். இன்னைக்கு வேல்வா சாஸ்திரத்தில் அற்புதமான விஷயத்தை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சின்னதான அப்டேட்டு. நீங்கள் தரமான மண்ணச்சல் ஒரு அரிசி வேணும், ஒரு இயற்கை பொருந்திய அரிசி வேணும், சூரிய வெளிச்சத்தால் தயார் பண்ணிக்கப்பட்ட அரிசி வேணும், நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 81 22 69 18 27. நீங்கள் எல்லாருமே தீபாவளிக்கு வந்து பிரியாணி சாப்பிடுவீங்க. பிரியாணி அரிசி இருக்குது, கொப்பம்பட்டி பிரியாணி அரிசி அது ரொம்ப சூப்பராக இருக்கும். நிச்சயமாக அந்த அரிசி வேணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் கால் பண்ணுங்கள். 81 22 69 18 27. இட்லி அரிசி இருக்குது, சாப்பாட்டு அரிசி இருக்குது, நல்லாயிருக்கும், நிச்சயமாக வாங்கி சாப்பிடுங்க. அதே மாதிரி குருணை புரோக்கன் ரைஸ் இருக்குது. சார் நான் வந்து வீடு கட்டுறேன் சார், எனக்கு டிராயிங் போடணும் சார் அப்படின்னா இன்டர்நேஷ்னல் vastu அகாடமி படி நான் டிராயிங் போட்டு தருவேன். அதே மாதிரி உங்களுக்கு கட்டிடங்கள் கட்டும்போது ஸ்ரீநிதி வர்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலமாக உங்கள் பில்டிங்க்கு முழுக்க முழுக்க இருந்து நான் வந்து கட்டித்தரணும்னு ஆசைப்பட்றேன். அது மாதிரி செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 100% நான் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் உங்கள் பில்டிங்கில் கட்டக்கூடிய கட்டிடங்கள் அனைத்துமே எங்களுடைய இன்டர்நேஷ்னல் vastu அகாடமி படி நாங்கள் வந்து எல்லாமே கட்டித்தருவோம். அதாவது எங்கள் ஆலோசனை பேரில் உங்களுக்கு கட்டித்தருவோம். அது வந்து ஒரு பெரிய லெவலில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து கமிஷன் பேசிக் தான். எப்படின்னா ஒரு வீடு கட்டுறதுக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு 10 மாதம் 12 மாதம் ஆயிரும். அதில் ஒரு வீடு ஒரு 35 லட்சத்தில் கட்டுறீங்க, 30 லட்சத்தில் கட்டுறீங்க அப்படின்னா எங்களுக்கு 10% அதில் அந்த 10% எப்படின்னா எங்களுடைய, அதாவது 30 லட்சத்துக்கு வீடு கட்டுறீங்க அப்படின்னா எனக்கு வந்து 3 லட்ச ரூபா தர மாதிரி இருக்கும். அந்த 3 லட்சத்தை நீங்கள் 12 மாதத்துக்கு அப்படியே பிரிச்சுக்கிட்டீங்கன்னா எவ்வளோ கிடைக்குன்னு பாருங்களேன். ஒரு மாதம் 25,000 ரூபா சேலரி மாதிரி ஆகிப்போயிடும். ஒரு மாதம் 25,000 ரூபா, 10 மாதத்துக்கு 2.5 லட்ச ரூபா, 2 மாதத்துக்கு 50,000, 3 லட்ச ரூபா வந்துடும். அவ்வளோதான் கான்செப்ட். அப்போ அது மாதிரியும் செய்யலாம் நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா. அப்போ ஸ்ரீநிதி வர்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலமாக கட்டிடங்கள் கட்டலாம். ஸ்ரீநிதி வர்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒரு கட்டிடம் கட்டி ரெடியாக இருக்குது. அது எங்கன்னு கேட்டிங்கன்னா திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் தாலுக்காவில் சூப்பரான வீடு இருக்குது. அட்டகாசமான 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் வடமேற்கு மேற்கு தெருக்குத்துல வீடு இருக்குது. அந்த வீடு வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். அதே மாதிரி உலகம் முழுக்க எங்கே இருந்தாலும் டிராயிங் போடணும் சார், எனக்கு டிராயிங் போட்டு தரணும், நிச்சயமாக கால் பண்ணுங்கள். சார் உங்கள் அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 7373646668, 73 73 64 66 68. எந்த ஆலோசனைனாலும் என்னுடைய பிஏ நம்பருக்கு கேளுங்க, ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி தருவாங்க. அவங்க நல்ல விஷயத்தை செய்வாங்க. சார் இன்னைக்கு வேல்வாசாஸ்திரம் என்ன சார் சொல்ல போகிறீங்க? வாழ்க்கையில் நம்ம திரும்ப பெற முடியாத விஷயங்கள் 5 இருக்குது.
என்ன சார் கயிலை சார் இப்படி சொல்கிறீங்க, உண்மையா சார், சும்மா கதை அடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம வாழ்க்கையில் நம்ம திரும்ப பெற முடியாத விஷயங்கள் 5 இருக்குது. அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏன் சொல்கிறேன் சார் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? ஆமாம், இப்போ என் ஸ்டேட்டஸ் பார்க்குறவங்க பார்ப்பாங்க, பார்க்காதவங்களுக்கு இந்த விஷயம் திரும்ப பெற முடியாதவை 5 விஷயங்கள். இந்த ஒரு 5 விஷயத்தை நம்ம திரும்ப பெற முடியாது. நான் முதல்ல சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன். ஒரு வாக்கு கொடுக்குறோம், வாக்கை கொடுத்தாச்சியா, உங்கள் வாயிலேருந்து ஒரு நரம்பு இல்லாத நாக்கில் ஒரு வாக்கை கொடுக்குறீங்க. கொடுத்த வாக்கை நான் உண்மையாக சொல்கிறேன், கொடுத்தாச்சு, திரும்ப பெற முடியுமா? அதெல்லாம் சாரி சொல்கிறேன், அது சொல்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் டுப்பாக்குற ஹம்பக்கு. கொடுத்த வாக்கு வாக்கு தான், அந்த வாக்கை திரும்ப பெற முடியாது. கொடுத்த வாக்கை திரும்ப பெற முடியாது. இதுதான் நம்பர் 1. புரியுதுங்களா? ரெண்டாவது, நீங்க குழந்தையா பிறக்கிறீங்க, அந்த இளமை கிடைக்குமா? சிறு குழந்தை தனம் கிடைக்குமா? அப்புறம் ஒரு இளமை வயது வந்துடுது, அந்த இளமை கிடைக்குமா? அப்ப அந்த பருவம் கிடைக்குமா? போனது போனதுதான். என்ன போச்சு? அந்த குழந்தை பருவம் போயிருச்சு. அடுத்தது ஜாலியாக சைக்கிள் ஓட்டுனோம், வண்டி ஓட்டுறோம், அப்புறம் படிக்க போகிறோம், அந்த கல்லூரி பருவம் போயிருச்சு. அப்புறம் என்னது அடுத்தது திருமணம், அப்புறம் வாழ்க்கைங்கிற பயணம். அப்ப இதுதான் விஷயம். அப்ப அதுக்கு முன்னாடி பருவத்தை பின்னாடி எடுக்க முடியுமா? என்ன பருவம் அது? <laughs> ஆடாத ஆட்டம் இல்லை, ஆடுனா ஓட்டம் இல்லைங்கிற மாதிரி நம்ம பண்ற விஷயம்தான் எல்லாமே. அப்ப அது என்ன சார் அது இழந்துட்டோம் அப்படின்னா, இழந்து விட்ட இளமையை திரும்ப கிடைக்குமா நமக்கு? கிடைக்காது, திரும்ப பெற முடியாது. நான் சொல்றது நம்ம திரும்ப பெற முடியாத 5 விஷயங்கள். அப்ப நான் சொல்ல ரெண்டாவது விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இழந்து விட்ட இளமை. அதான். சரிங்க sir, super sir, Kailai sir அப்படிங்கிறீங்களா? மூணாவது, நம்ம பிறக்கிறோம், 60 வயசு வரைக்கும் வாழ்ந்தா நீங்க பெரிய ஆளியா? என்ன சார் அப்படி சொல்றீங்க? நம்ம இன்னைக்கெல்லாம் ஃபோன் வச்சுக்கிட்டு அலையிறோம். 45 வயசு வந்தாலே பெருசு, 60 வயசுலாம் வாழ முடியாது. ஏன் சார் சொல்றீங்க? அதாவது நம்ம இளவ பருவம் ஒரு 10 வருஷம், தூக்கம் ஒரு 10 வருஷம், குழந்தை பருவம் ஒரு 10 வருஷம், அப்புறம் திருமண வாழ்க்கையில் ஒரு 10 வருஷம், வயதானதில் ஒரு 10 வருஷம். 3000 நாள் தான் ஒவ்வொரு விஷயத்துக்கும். அந்த 3000 நாளில் தூக்கம் மட்டுமே 6000 நாளாக போயிடும், 7000 நாள் 20 வருஷமாக போயிடும். அந்த பணம் சம்பாதிக்கக்கூடிய அந்த ஒரு 10 வருஷம்தான், அந்த 3000 நாள் தான். அப்போ போன நாட்கள் திரும்ப வருமா? அந்த இளமையில நம்ம நடந்துக்கிட்ட விஷயங்கள், இளமையில கிடைச்ச நாட்கள் கிடைக்குமா? அதுதான் மூணாவது விஷயம். என்ன விஷயம்? மூணாவது நான் சொல்லக்கூடிய விஷயம், நம்ம கடந்து போன நாட்கள், கடந்து விட்ட நாட்கள் திரும்ப கிடைக்குமா? நமக்கு கிடைக்காது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இருக்கிற நாளை ஒவ்வொரு நாளையும், எல்லா நாளுமே நல்ல நாள், எல்லா நாளுமே சிறப்பான நாள், நம்ம வாழ்க்கைக்கு உகந்த நாள் அப்படின்னு என்ன பண்ணணும்? ஒவ்வொரு நாளையும் சூப்பராக பண்ணணும். நம்மால் என்ன பண்ணுவோன்னா, அஷ்டமிங்க இன்னைக்கு எதுவும் நான் செய்ய மாட்டேங்க, ஏங்க இன்னைக்கு நவமிங்க எதுவும் செய்ய மாட்டேங்க, எனக்கு ஏழ்ரைங்க, என்ன சொல்லுவோம், ஏழ்ரைங்க அம்மா, எனக்கு ராகுங்க கேதுங்க அம்மா, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, அதெல்லாம் வச்சுக்கோங்க, நான் தப்பாக சொல்லலை. ஏன் சார் ஒரு கெடிகாரம் உயரமா இருக்கு? ஏன் கெடிகாரம் பார்க்கறதுனால தான் உயரமா இருக்கு. உயரமா நம்ம கெடிகாரம் மாதிரி வாழணும். ஏழரைய 2 தடவை சந்திச்சு போது ஒரு கெடிகாரம். அஷ்டமினா என்ன? கிருஷ்ணரோட பிறந்த நாள். நவமினா என்ன? ராமரோட பிறந்த நாள். இப்ப நம்ம யாரை பிடிச்சுக்கணும்? நம்ம பிரைம் மினிஸ்டர் நமக்கு ஃப்ரெண்டு. யாரா ஃப்ரெண்டு? நமக்கு சூரியன் ஃப்ரெண்டு. தூங்கி எழுந்தோடனே சூரியனை பார்த்து சூரிய நமஸ்காரம். ஜபா குசும சங்காச கஷ்யபேகம் மகாயுதிம் தாமோதரம் சர்வபாபக்கணம் பிரணாதோஸ்மி தீவாகாரம் சாயாதேவி சமேத சூரிய நாராயண சுவாமி திருவடிகளே சரணம். உன் கூட பிரைம் மினிஸ்டர் ஃப்ரெண்டா இருக்காங்க. வார்டு கவுன்சிலரை பார்த்து ஏன் பயப்படுற? ராகு கேது சனி 7.5 8.5 9.5 எதுக்கு பயப்படுற? நாட்கள் அற்புதமானது. அதுல உனக்கு கூட யாரு ஃப்ரெண்டா இருக்கா? சூரியன் ஃப்ரெண்டா இருக்கான். சூரியன் யாரு? பிரைம் மினிஸ்டர் மாதிரி. வார்டு கவுன்சிலர் யாரு? ராகு கேது மாதிரி. ஏன் பயப்படுற? சூரியனை பார்த்து குளிச்சுட்டு தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணியா நல்ல பரிகாரம். உன் வாழ்க்கையில அற்புதமான தினமும் பிறக்கிற நாள் அற்புதமான நாள். அப்ப திரும்ப பெற முடியாது. எது? நம்ம போன நாட்களை நிச்சயமா என்ன பண்ண முடியாது, திரும்ப பெற முடியாது. அப்புறம் நாலாவது விஷயம் என்னது சொல்லுங்க?
பேசிய வார்த்தை, பேசிவிட்ட வார்த்தை, இந்த நரம்பில்லாத நாக்கில் பேசிய வார்த்தை அள்ள முடியாது. அதனாலதான் முன்னோர்கள் சொல்லி கொடுத்தாங்க, பணமும் இருக்கணும், அவன்கிட்ட குணமும் இருக்கணும், வார்த்தையும் இருக்கணும் அப்படிம்பாங்க. பணம் வந்து எப்படின்னா, ஒரு கோபுரம் இருக்கு அப்படின்னா அது கலசத்துல இருக்கிற மாதிரி பணம். கோபுரம் வந்து குணம் மாதிரி. குணம் வந்து மாறவே மாறாது. குணம் அப்படியே தான் இருக்கும், கோபுரம் அப்படியே தான் இருக்கும், கலசம் மாறிக்கிட்டே இருக்கும். பணம் ஒரு ஆளை விட்டு ஒரு ஆள் போகும், வரும், போகும், வரும், வரும், போகும். ஆனால் குணம் எப்படி இருக்கும்? அப்படியே தான் இருக்கும். அப்போ நான் சொல்லக்கூடிய பணமும் குணமும் சரியா இருக்கணும்னா நம்ம பேசிய வார்த்தை அப்படிங்கிற வார்த்தையில நிச்சயமா என்ன இருக்கணும்? வார்த்தையை நம்ம திரும்ப பேசிட்ட வார்த்தை அள்ள முடியுமா? அள்ளவே முடியாது. அவ்வளோதான். அப்ப நான் சொல்றது, பேசிய வார்த்தையை திரும்ப பெற முடியுமா? முடியவே முடியாது. வார்த்தை கொட்டிட்டா அள்ள முடியாது. கோபம் வந்தா தண்ணியை குடிச்சுக்க. ஆமா, சரிங்க சார், 4 சொல்லிட்டீங்க கைலை சார், 5வது விஷயம் என்ன சார்? அதை மாதிரி சொல்லுங்க சார். அது வரவே வர வைக்க முடியாதுயா. திரும்ப பெற முடியாதவையில் மிக அவசியமான விஷயம் 5வது விஷயம்தான். என்ன சார் அது? நம்ம படுத்திருக்கோம், மூச்சை நல்லா உள்ளே இழுக்கிறோம், காற்றை திருப்பியும் காற்றை வெளியே விட்றோம். காற்றை விடலையா, இல்லை காற்றை விட்டுட்டு திருப்பி மூச்சை இழுக்கலையா, உயிர் போயிருச்சியா, என்னையா நடக்கும்? அவ்வளோதான். திரும்ப வருமா? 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 சொல்லுங்க. அவ்வளோதான். நம்ம விட்டு உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன வரும்? இந்த பாடியை தூக்கலையாடா கையில என்ன சொல்லுவான், ஏய் இந்த பாடியை தூக்குடா, பசிக்குதுடா, குளிக்கணுண்டாம்பா. உடலை விட்டு உயிர் போயிருச்சு அப்படின்னா திரும்ப வராது, அவ்வளோதான். ஏ பாடிம்மா, என்னம்மா என்ன நான் சொல்லி, நான் உங்களை யாரையுமே சொல்ல சார், என்ன நான் சொல்லிக்கிறேன் சார். இந்த கைலை சாருக்கு மூச்சை இழுத்து விடுறாரு போச்சு. எவ்வளவோ விஷயத்துல நம்ம தினமும் போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த மூச்சு இழுத்து விட்ட காத்து திருப்பி இழுக்கல அப்படின்னா என்ன சொல்லுவான்? அந்த கையில போயிடும். என்ன வரும்? ஏ இந்த பாடியை தூக்கலையாடா அப்படிம்பா. அப்ப நம்ம விட்டு உயிர் போயிருச்சு அப்படின்னா என்ன நடக்கும்? அவ்வளவுதான். அப்ப திரும்ப வருமா? வராது. நான் சொன்னது உலகத்தின் நியதி, நம்ம பிரபஞ்சத்தின் யூனிவர்ஸ் எல்லாமே. ஒரு காக்கா கெட்டக்கேது பறவைகள்லாம் 2 தடவை குளிக்குதியா. மனுஷன் குளிக்கிறானா? குளிக்க சாவுறான்.
காக்கா என்ன தெரியுமா பண்ணும்? தான் கூட்டை விட்டு அடுத்த கூட்டுக்கு போவாது. இதுதான் விஷயம். காக்கா கிட்டேருந்து கற்றுக்கக்கூடிய விஷயம் நிறைய இருக்குது. நம்ம சொன்னால் நம்ம இதாக சொல்லுவாங்க, இதுதான் உண்மை. காக்கா இன்னொரு ஜோடி காக்காவோட போய் சேரவே சேராது. அப்போ நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் பறவைகள்கிட்டையும் குருவிகள்கிட்டையும் விலங்கினங்கள்ட்டையும் கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. நம்ம வாழ்கிற நாளில் இன்னைக்கு ஒன்று, நாளைக்கு ஒன்று, நாளான்னைக்கு ஒன்றுன்னு வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை போயிடும் நிச்சயமாக. எங்கேயுமே நான் சொல்கிறேன், எவ்வளோக்கு எவ்வளோ பணத்தை கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ குணத்தை எடுப்பீங்க. நிச்சயமாக நல்ல விஷயம் நடக்கும். திரும்ப பெற முடியாதவை இந்த 5 விஷயங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.